Lanjam Thavir Nenjam Nimir இன்றைய சிறப்பு செய்தி அறிக்கை. வன்னியர்கள் நலனை காக்க தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாளில் பிற பாட்டாளி சமூக மக்களின் நலனுக்காகவும் பாடுபட்டது. வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோராக அறிவித்து தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பாமக போராடியதின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆட்சியில் வன்னியர்களுடன் மேலும் பல்வேறு இனத்தினரையும் இணைத்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பு உருவாக்கப்பட்டது. இந்த வகுப்பினருக்கு மாநில அரசின் கல்வி நிறுவனங்களிலும் வேலைவாய்ப்பிலும் இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. தேசிய அளவில் பிற்படுத்தப்பட்டோரின் இடஒதுக்கீட்டுக்கான மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை செயல்படுத்த வேண்டும் என்பதையும் பாமக ஆதரித்தது. மாநில அளவில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு மொத்தமாக வழங்கிய இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் பின்தங்கிய வன்னிய சமூகத்தினரால் பயனடைய முடியவில்லை என்று கூறி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் வன்னியர்களுக்கு பத்தரை விழுக்காடு உள்ஒதுக்கீடு பெற்றது பாமகவின் வெற்றியாகும். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் வழங்கப்படாத இந்த ஒதுக்கீடு செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துவிட்டது. அதனால்தான் ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் அவர்களின் விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு வழங்குவதற்காக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பாமக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. சமூக நிலை அடிப்படையில் இல்லாமல் பொருளாதார நிலை அடிப்படையிலான முதற்கட்ட வகுப்பினரில் பொருளாதாரத்தில் பின்தங்கியோருக்கான பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாமக தொடர்ந்து எதிர்த்து வந்துள்ளது. அதேபோல் இலங்கையில் தமிழர்களின் உரிமைகளை காக்க தமிழீழமே ஒரே தீர்வு என்ற கருத்தையும் பாமக தொடர்ந்து முன்வைத்து வருகிறது. தமிழ்நாட்டின் பள்ளிகளில் பயிற்று மொழியாக தமிழே இருக்க வேண்டும். கடைகள், வணிக நிறுவனங்களில் பெயர் பலகைகள் தமிழில் இருக்க வேண்டும். மாநில அரசு அலுவலகங்களிலும் தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசு அலுவலகங்களிலும் அலுவல் மொழியாக தமிழே இருக்க வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை ஏற்க வேண்டும் என்றெல்லாம் தமிழின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. மத்திய பாஜக அரசின் இந்தி சமஸ்கிருத திணிப்பு முயற்சிகளை அவ்வப்போது கண்டித்து வந்துள்ளது. தமிழுக்கான கோரிக்கைகளை அறிக்கைகளிலும் கடிதங்களிலும் தெரிவிப்பது மட்டுமல்லாமல் தமிழ் ஊடகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மக்கள் தொலைக்காட்சியையும் தமிழ் ஓசை நாளேட்டையும் பாமக சிறப்பாக நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் மீத்தேன் எடுக்கும் திட்டம், நிலக்கரி எடுக்கும் திட்டம், எட்டு வழிச்சாலை திட்டம் என விவசாயிகளின் நலனுக்கு எதிரான மத்திய அரசின் திட்டங்களையும் பாமக தொடர்ந்து எதிர்த்து வந்துள்ளது. விளைபொருள்களின் அடக்க செலவுடன் ஐம்பது விழுக்காடு லாபத்தையும் சேர்த்து விலை நிர்ணயிக்க வேண்டும் என்கின்ற சுவாமிநாதன் பரிந்துரையை செயல்படுத்த வேண்டும் என்பதே பாமகவின் நிலைப்பாடு. இதனால் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதி செய்ய சட்டம் இயற்ற வேண்டும் என்று விவசாயிகள் போராடிய போது அதை கண்டுகொள்ளாத பாஜக அரசை பாமக சாடியது. மத்தியில் ஆளும் பாஜக அரசின் செயல்பாட்டுக்கான தனது மதிப்பெண் பூஜ்ஜியம் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கும் தொடர்ந்து குரல் கொடுத்தாலும் கட்சியின் நலனும் வளர்ச்சி ஆகியவற்றை கருத்தில் கொண்ட பாமக மக்களவை தேர்தலில் திமுக, அதிமுக ஆகியவற்றுடன் கூட்டணி சேராமல் இதுநாள் வரை எந்த கட்சியின் ஆட்சியையும் கொள்கையையும் எதிர்த்தும் விமர்சித்தும் குறை கூறியும் வந்ததோ அதே பாஜகவுடன் கூட்டு சேர்ந்துள்ளது. இது தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமல்லாமல் பாஜகவில் உள்ள இளைஞர்களுக்கு கூட வியப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் கட்சியில் பெரும்பாலோர் பாஜகவுடன் கூட்டணி சேரக்கூடாது என்ற கருத்தையே வலியுறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் கட்சியின் வளர்ச்சி, எதிர்காலம், அரசியல் நெருக்கடிகள் போன்ற காரணிகளால் பாஜகவுடன் பாமக கூட்டு சேர்ந்துள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். பாஜக கூட்டணியில் தமிழ்நாட்டில் பத்து மக்களவை தொகுதிகள் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டு சேர்ந்து போட்டியிட்ட பாமக எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை என்பதையும், சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுகவுடன் கிடைத்த வாக்குகள் அதே தொகுதியில் மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட பாமக வேட்பாளருக்கு கிடைக்கவில்லை என்பதையும் பாமக சுட்டிக்காட்டுகிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தலில் திமுக அதிமுக அணிகளை தவிர்த்து பாஜக, தேமுதிக ஆகியவற்றுடன் கூட்டு சேர்ந்து போட்டியிட்ட போது தமிழ்நாட்டின் முப்பத்தி ஏழு இடங்களில் அதிமுக வென்றாலும் தருமபுரியில் பாமகவும் கன்னியாகுமரியில் பாஜகவும் வெற்றி பெற்றன. பாஜகவுடன் கூட்டு சேர்வதற்கு இதையே ஒரு காரணமாக பாமக நியாயப்படுத்தியுள்ளது. இதற்கு முன் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆகியவற்றுடன் பாமக கூட்டு சேர்ந்தபோது தமிழ் வளர்ச்சி, தமிழர் நலன், தமிழ்நாட்டின் வளர்ச்சி, இடஒதுக்கீடு, சமூக நீதி உள்ளிட்ட கோரிக்கைகளை குறைந்தபட்ச செயல் திட்டத்திற்கு இடம்பெறச் செய்தது. அதன் அடிப்படையில் ஆதரவு தெரிவித்த பாமக இந்த முறை அப்படி எதையும் செய்து கொண்டதாக தெரியவில்லை. கொள்கைகளையும் கோட்பாட்டையும் விட்டுவிட்டு குடும்ப நலன், கட்சி நலன் ஆகியவற்றை முன்னிறுத்தியே தேசிய கட்சிகளுடன் திமுக உடன்பாடு கொள்வதாக பாமக அடிக்கடி குற்றம் சாட்டுவது உண்டு. பாமகவும் இந்த தேர்தலில் அப்படி ஒரு நிலைப்பாட்டையே எடுத்துள்ளதாக திருவாளர் தமிழர் கூறுகிறார். இச்செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.